Praise Lord everyone. எல்லாருமே ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. என்னன்னா, கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம வந்து கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படி வாழணும்? Which means நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம வந்து மற்றவங்கள போல வாழலாமா? நம்ம வந்து குடிக்கலாமா? நம்ம சிகரெட் அடிக்கலாமா? நம்ம சினிமா பார்க்கலாமா? நம்ம வந்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு பார்க்க போகலாமா? அப்படி இப்படிப்பட்ட ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்து எப்படி நம்ம வந்து கிறிஸ்துவ அறியாதவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்களோ அதைப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுமே அந்தபடி ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழலாமா அப்படின்னு வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான பதில் வந்து பைபிளில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, இப்போ டிவி பார்க்கக்கூடாதுன்னு பைபிள் எங்கே இருக்கு? டிவின்ற வார்த்தை பைபிள் எங்கே இருக்கு? ஸோ அப்படிதான் சொல்றாங்க. டிவி பார்க்க பைபிள் போட்டிருக்கா? நீ குடிக்கக்கூடாதுன்னு பைபிள் போட்டிருக்கா? நீ வந்து இயேசு அறியாத பெண்ணோட நம்ம திருமணம் பண்ணக்கூடாது, நம்ம எங்கேயும் சுத்தக்கூடாது, நம்ம தவறான விஷயங்கள் ஈடுபடக்கூடாது, அப்படி சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு பைபிளில் போட்டிருக்கா? ஸோ இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட கேள்விகள் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். நம்ம எடுத்துக்கொள்ளலாம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், 24ஆம் வசனம் மற்றும் 31ஆம் வசனத்தை. இந்த 3 வசனத்தை நான் படிக்கிறேன். இந்த 3 வசனத்திலையுமே இதற்கான பதிலை வந்து இங்க பவுல் கொடுக்கிறார். 1, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. எல்லாவற்றையும் அனுபவிக்க அவருக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. 2வது, ஆகிலும் எல்லாம் தகுதியா இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது அப்படின்னு சொல்றாரு. 1, நம்ம பார்க்க வேண்டியது, நாம் எது செஞ்சாலும் சரி, நீங்க சிகரெட் பிடிச்சாலும் இல்லை குடித்தாலும் சினிமா பார்த்தாலும் சரி, ஒன்று நாங்க யோசிக்கணும், அது உங்க தகுதிக்கு ஏற்றதானதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். ஏன்னா நம்மளுடைய தகுதி எப்படிப்பட்டதுன்னா, தேவனுடைய பிள்ளைகள் நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது நம்முடைய தகுதிக்கு இந்த மாதிரி கீழ்த்தனமான பாவங்கள் நம்முடைய தகுதிக்கு ஏற்றது இல்லை. அது நமக்கு எந்த விதத்திலும் பக்தி விருத்தியும் உண்டாக்காது. இப்ப நான் என் ஃப்ரெண்டோட சினிமா தேட்டருக்கு போறேன்னா அது எந்த விதத்திலையும் எனக்கு பக்தி விருத்தியை உண்டாக்காது. எந்த விதத்திலும் நான் தேவனை பற்றி அறிகிற அறிவை எனக்கு உண்டாக்காது. எந்த விதத்திலுமே தேவனோடு இருக்கிற உறவை இன்னும் பலப்படுத்துவதற்கு அது எனக்கு எந்த விதத்திலும் ஒரு வே உண்டாக்கி கொடுக்காது. அப்ப அப்படிப்பட்ட விஷயத்தை நான் தவிர்க்கணும். அது நீங்க குடிக்கிறதா இருந்தாலும், பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதா இருக்காலும், எது இருந்தாலுமே சரி. இப்ப இரண்டாவது விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேட கடவன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்ப நான் சினிமா தேட்டருக்கு போறேன்னா அந்த இடத்துல வேற ஒரு பிலீவர் இப்ப வராங்கன்னு வச்சுங்க, வேற ஒரு கிறிஸ்தவன் வந்து பாக்குறாங்கன்னா என்ன பார்த்துட்டு அவங்க என்ன திங்க் பண்ணுவாங்க? ஓ, இந்த பிரதரே வந்து சினிமா தேட்டருக்கு போறாரு போலக்கு, இந்த பிரதரே குடிக்கிறாரு போலக்குது, இந்த பிரதரே இப்படி சுத்துறாரு போலக்கு ஒரு பொண்ணோட, அப்ப நம்மளும் செய்யலாமே. அப்ப ஒரு மனிதன் நான் வந்து இடரல் உண்டாக்குறேன், அப்படிப்பட்ட விஷயத்தையுமே நான் செய்யக்கூடாதுன்னு பவுல் சொல்றார். இரண்டாவது விசுவாசிகளுக்கு, மூன்றாவது விசுவாசிகளை சொல்றது என்னன்னா, 31ஆம் வசனம் சொல்றாரு, ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
அப்புறம் பவுல் கடைசியா சொல்றாரு அந்த விசுவாசிகளுக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, ஆனா அதுல தேவன் மகிமைப்படணும். இப்ப இங்க யோசிச்சு பாருங்க, நான் குடிக்கிறது தவறா இல்லையா ஒரு கிறிஸ்தவன் கேட்டால் அவன் யோசிச்சு பார்க்கணும். முதலாவது, குடிக்கிறதுனால தேவன் மகிமைப்படுறாரா? நான் சிகரெட் பிடிக்கிறதுனால தேவன் மகிமைப்படுறாரா? இல்லை நான் இச்சையான படங்களை பார்க்கறதுனால தேவன் மகிமைப்படுறாரா? இல்லை நான் சினிமா தேட்டருக்கு போறதுனால தேவன் மகிமைப்படுறாரா? இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது தேவன் மகிமைப்படவில்லை என்றால், நான் பேசுகிற கெட்ட வார்த்தை மூலியமா தேவன் மகிமைப்படவில்லை என்றால், ஒருவனை வஞ்சித்து என் இருதயத்திலே அவனை குற்றமுள்ளவனாக நான் ஒரு கசப்போடு இருக்கிறேன் அப்படின்னா அதுல தேவன் மகிமைப்படவில்லை என்றால் அதை நாம் விட்டுவிட வேண்டும். முதலாவது நாம் திங்க் பண்ண வேண்டியது, எந்த செயல் நமக்கு பக்தி விருத்தியை, அதாவது தேவனை பற்றி அறிகிற அறிவை இன்னும் நமக்கு கொடுக்கலையா, அதை நம்ம விட்டுறணும். இரண்டாவது, மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் எந்த பிரயோஜனமும் தரல, அவங்களுக்கு இடரல் உண்டாக்குற விஷயத்தை நான் செய்யறேன்னா அதை நான் விட்டுறணும். மூணாவது, தேவன் நான் செய்யற செயல மகிமைப்படவில்லை என்றால் அதை நான் விட்டுவிட வேண்டும். இதுதான் இங்க ஒரு ஆலோசனை பவுல் இந்த திருச்சபை மக்களுக்கு கொடுக்கிறார். அதனால இப்ப நாம் விசுவாசிகள் இந்த 3 விஷயங்களை நாம் பார்த்துதான் நாம் எந்த செயலிலுமே ஈடுபட வேண்டும். ஆமென்.